ERESWARAN.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, Tiruchengode நகராட்சி பகுதியில் பட்டறை மேடு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக rig தொழிலை சார்ந்த சிறு சிறு தொழிற்சாலைகளும் அந்த பகுதிகளில் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான சாக்கடை வசதிகளும் இல்லை, சாலை வசதிகளும் இல்லை. மழை பெய்தால் மிக சிரமப்படுகிறார்கள். ஆனால் அமைச்சர் அதை நான் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற அந்த திட்டத்திலும் பரிந்துரை செய்திருக்கின்றோம். அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தஞ்சு மாநகராட்சிகள், நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சிகள், நானூற்றி எண்பது பேரூராட்சிகள் என்று மிகப்பெரிய நகர அமைப்பிலே பெரிய மக்கள் தொகை இருந்து கொண்டிருக்கிற இடம். ஒவ்வொரு நம்முடைய ஆட்சி ஏற்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த துறைக்கென்று இருபத்தி நாலாயிரம் கோடி பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு நகராட்சி பகுதிகளுக்கு, பேரூராட்சி பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதிக்குமே ஐம்பது கோடி அறுபது கோடி என்று நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இப்போது ஒவ்வொரு நகரத்திலும் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வருகிறது. மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து பணிகளையும் ஒரே நேரத்தில் எடுத்து செய்வதற்குரிய நிதிநிலை வேண்டும். எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளோடு கலந்து பேசி அதுக்கு அதுக்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதி வருகிற போது முன்னுரிமை தரலாம். மேலும் Tiruchengode நகராட்சிக்கு இந்த மூன்று ஆண்டுகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலாக நம்முடைய அரசின் மூலமாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நூறு கோடி செலவு செய்துவிட்டோம், இது இல்லை என்ற அர்த்தமல்ல. நீங்கள் சொன்னதை கவனத்தில் கொள்ளலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.